இதை ஒரு பெண் நிருபர் இருக்காங்களா? ஆமாம், ஏன்னா பெண்களுக்கு நாங்கள் மிகவும் முக்கியத்துவம் கொடுப்பது வழக்கம். எதை வெளியிட்டாலும் அதை ஒரு பெண் நிருபர் தான் வெளியிட வேண்டும் என்ற கொள்கையை கொண்ட கட்சி எங்கள் கட்சி. அந்த வகையிலே அது மட்டுமல்ல, தேசிய ஜனநாயக கூட்டணியிலே நாங்கள் இப்பொழுது அங்கம் வகித்தாலும் எங்களுக்கென்று ஒரு நிரந்தர கூட்டணி உண்டு. அந்த கூட்டணி தான், அந்த நிரந்தர கூட்டணி யார் என்று கேட்கிறீர்களா? நீங்கள் தான், ஊடகங்கள் தான். சில நேரங்களிலே பல நேரங்களிலே நீங்கள் தொடர்ந்து எங்களை ஆதரவு கொடுத்து வருகிறீர்கள், வரப்போகிறீர்கள். அந்த வகையிலே முதலாவதாக இந்த தேர்தல் அறிக்கையை வெளியிடுவோம். ஒரு பெண் நிருபர் அதை பெற்றுக்கொள்ள இங்கே அழைக்கிறேன்.
அதை கொஞ்சம் பின்னாடி அது வச்சு பின்னாடி வச்சு.
ஊடக நண்பர்களே, உங்கள்